செங்குருதி சேயோனே வங்கொடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.
வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Kanda சஷ்டியை முன்னிட்டு சூரசம்ஹார நிகழ்வு களை கட்டி இருக்குங்க. இந்த நேரத்தில் நம்ம அப்பன் முருகப்பெருமானை பற்றி உலக தமிழர்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இவரை பற்றி சொல்கிறதுக்கு பல கோடி விஷயங்கள் இருக்கு. ஆனால் என் சிற்றறிவு கெட்டின பல விஷயங்களை உங்கள் முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறேன் பாருங்க. முருகப்பெருமான் அருள் நம்ம எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
என் சிஸ்டருக்கு சிரோசிஸ் அண்ட் லிவர் வந்துருது. அவர் பிழைக்க மாட்டா, வீட்டுக்கு எடுத்துன்னு போங்கன்ட்டான். அப்போ ஒரு ஃப்ரெண்டு என்ன பண்ணா, ஆண்டாள் ஸ்ட்ரீட்ல ஒரு டாக்டர் இருக்காரு, அவரை பார்க்கலாம். அவர் வந்து ஏதோ ஒரு இன்ஜெக்ஷன் போட்டார், பொழைச்சிக்கிட்டார். 6 மாசத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்த போது எப்படி இருந்தாலும் அப்படி ஆகிட்டான் சார் உடம்ப. அந்த ஆள் பேர் சுப்பிரமணியன். அந்த வினாடியிலேருந்து நான் முருக பக்தன். அன்னைக்கு பூசின விபூதி தான் அது.
கடம்பாயிடும்பா முருகா கதிர்வேல் குமாரா மருகா துடிவேல் அரசர் கரசே வடிவேல் அருள்வாய் மலர்வாய்.
முருகப்பெருமான் த காட் ஆஃப் வார், போர் கடவுள்னு இப்போ வரைக்கும் நாம அழைச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த காலகட்டங்களில் தமிழ் மன்னர்கள் போர்ல வெற்றி பெற்றதுமே ஒரு முழக்கத்தை எழுப்புவாங்க, வெற்றிவேல் வீரவேல். அப்பேற்பட்ட முழக்கம் தோன்றிய இடம்தான் முருகப்பெருமானோட வீரம். 9000 ஆண்டுகளுக்கு முன்பு மக்களோட மக்களா வாழ்ந்த ஒரு மகானாதான் முருகப்பெருமானை இப்ப வரைக்கும் அவரோட பக்தர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமிழை வடிவமைச்ச பெருங்கடவுளும் என் அப்பன் முருகப்பெருமான் தான். ஈசனோட முதல் மகனும் முருகன் தான். அது மட்டும் இல்ல, ஈசனோட நெற்றிக்கண் அவதாரமாகவும் முருகப்பெருமானை போற்றிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 4000 ஆண்டுகள் குமாரனா வாழ்ந்ததும் இதே முருகப்பெருமான் தான். இந்த உலகம் முழுக்கவே முருக வழிபாடு இருக்கிற உண்மை நாம எல்லாம் அறிஞ்சதுதான். அதுலேயும் குறிப்பா Ilangai, Malaysia, Singapore, Mauritius, Australia இப்படி பல நாடுகள்ல முருக வழிபாடு இருக்கிறத நம்மளால இப்ப வரைக்கும் பார்க்க முடியுது. இந்த உலகம் முழுக்க எவ்வளவோ முருக வழிபாடுகள் இருந்தாலும் முருகனோட தாயகமா திகழ்ந்துகிட்டு இருக்க நம்ம தமிழகத்துல அறுபடை வீடுகள் இருக்கே, இதுதான் எப்பவுமே தனிச்சிறப்பு. மதுரையில திருப்பரங்குன்றம், தூத்துக்குடியில திருச்செந்தூர், திண்டுக்கல்ல பழனி, தஞ்சாவூர்ல சுவாமிமலை, திருவள்ளூர்ல திருத்தணி, மதுரையில பழமுதிர்ச்சோலை. இந்த பூமியோட முதல் தோன்றலே மலைதான். மலையும் மலை சார்ந்த நிலத்தை நாம குறிஞ்சின்னு சொல்லி வகைப்படுத்துவோம். குறிஞ்சி நிலத்தோட கடவுளே முருகப்பெருமான் தான். ஸோ இதுல இருந்து நமக்கு ஒரு தெளிவு கிடைக்குது, இந்த உலகத்தோட பெரும் முதற் கடவுளா முருகன் இருக்காருன்னு. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான், இதை சும்மாவா சொன்னாங்க? இந்தியாவோட 6 இந்து சமயங்கள் இருக்குல்ல, இதுல ரொம்பவே பிரதானமானது கௌமாரம். இந்த கௌமாரம் அப்படின்றது முழுக்க முழுக்க முருக வழிபாட்டை குறிக்கிறது. முருகு அழகான இந்த பெயருக்கான காரணம் என்ன தெரியுமா?
மெய்யெழுத்துக்களான இம், இர், இக், அதாவது மெல்லினம், இடையினம், வல்லினம், இந்த மூன்றையும் குறிக்கிற மாதிரி இந்த மூன்று மெய்யெழுத்துக்கள். இதோடு உயிர் எழுத்தான ஊ சேரும்போது அதோட ப்ரொனன்சியேஷனே மாறும். மு, ரு, கு, இந்த மூன்று எழுத்துக்களும் மூன்று சக்திகளை குறிக்கும். இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி. முருகு அப்படின்னா எளிமை, அழகு, இளமை, துடிப்பு, தைரியம், நல்ல மனம். இந்த 6 விஷயங்களை உட்புகுத்தியது தான் முருகு. முருகனுக்கு இருக்கிற அந்த வெளிப்புற தோற்றமும் உட்புற பண்பும் இருக்குல்ல, இதுதான் முருகனை வழிபடுற ஒவ்வொரு தமிழர்களுக்கும் இருக்கின்றது இப்போ வரைக்கும் ஆழமான நம்பிக்கை. அடுத்ததா சரவண பவ. முருக பக்தர்களோட தாரக மந்திரமே இதுதான். ச அப்படின்ற எழுத்துக்கு மங்களம்னோ, ரான்ற எழுத்துக்கு ஒளினோ, வா என்ற எழுத்துக்கு சாத்விகம்னோ, ந அப்படின்ற எழுத்துக்கு போர்னோ, பவ அப்படின்ற எழுத்துக்களுக்கு உதித்தவன் அப்படின்னு பொருள். இது எல்லாத்தையும் இப்ப சேர்த்து படிச்சு பாருங்க. மங்கள ஒளி வீசி சாத்வீகமும் போர்க்குணமும் கொண்டு உதித்தவன் முருகப்பெருமான், சரவணன் அப்படின்றத அர்த்தம். முருக தத்துவம். சரத்தை வசப்படுத்தினா காலத்தை வெல்லலாம், காலனை வெல்லலாம், கடவுளை காணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சாதாரண வார்த்தைகள் கிடையாதுங்க, விளக்குறேன். சரவணன் முருகப்பெருமானோட இன்னொரு பெயர். இந்த சரவணன் பெயர் காரணமே பார்த்தீங்கன்னா சரத்தை பேஸ் பண்ணதுதான். சரம் அப்படின்னா மூச்சுன்னு அர்த்தம். இந்த மூச்சை மட்டும் நம்ம கட்டுப்படுத்தினா காலத்தை நம்மளால வெல்ல முடியும், காலன் அதாவது மரணத்தை வெல்ல முடியும், கடவுளையும் பார்க்க முடியும்ன்றாங்க ஆன்றோர்கள். இதன் வடிவில் வந்ததுதான் சரவணன் அப்படின்ற பெயர். சபரிமலை ஐயப்பன் கோயிலையும் குருவாயூரப்பன் கோயிலையும் பார்த்து முடிச்சுட்டு வர்றவங்க கண்டிப்பா பழனி கோயிலுக்கு வந்தே ஆகணுமா. இது ஸ்தல தரிசனம் முடிக்கிறதுக்கான ஒரு மரபா பார்க்கப்படுது. முன்னாடி சொல்லப்பட்ட அந்த 2 கோயிலுக்கும் போயிட்டு பழனி கோயிலுக்கு போகாம விட்டுட்டாங்கன்னா இந்த ஸ்தல தரிசனத்தை முடிச்சதா கணக்குல எடுத்துக்கொள்ளப்படாதான். ஸோ இதனாலேயே தவிர்க்க முடியாத கோயிலா பழனி கோயில் இந்த கேரள பக்தர்களுக்கு திகழ்ந்துகிட்டு இருக்கு. முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்பான் முருகன் அப்படின்னு அருணகிரிநாதர் சும்மாவாக பாடிட்டு போனாரு. திருப்புகழ அருணகிரிநாதர் செஞ்ச அற்புதமான வார்த்தை ஜாலங்கள் ஏராளம். ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்று உருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளை. எப்பேற்பட்ட வார்த்தை ஜாலங்களை திருப்புகழ அருணகிரிநாதர் தரமான சம்பவமா முன்னெடுத்துட்டு போயிருக்கார்ல. முருகனோட வீடுகள், அலங்காரங்கள், பூசை நேரங்கள் மட்டும் 6 கிடையாது. முருகன் அழிச்ச பகைவர்களும் 6. இந்த 6 பகைவர்களை மட்டும் மனிதர்களாகிய நாம அழிச்சிட்டா செம்மையான நல்ல ஒரு வாழ்க்கை வாழ முடியுன்றது முருக தத்துவம். அந்த 6 பகைவர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆணவம், கர்மா, கோபம், சுயநலம், பாகுபாடு, பொறாமை. 3 கோலங்கள்ல காட்சியளிக்கிற ஒரே தெய்வம் இந்த உலகத்திலேயே முருகப்பெருமான் மட்டும்தான்.
பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், சந்நியாசம். அதாவது திருமணம் ஆகாத கோலத்திலேயே முருகப்பெருமானை உங்களால பார்க்க முடியும், திருமணமான கிரகஸ்தன் கோலத்திலே உங்களால பார்க்க முடியும். இது எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டு சந்நியாசம் பூண்ட கோலத்திலையும் முருகப்பெருமானை பார்க்க முடியும். இப்பேற்பட்ட தனித்துவம் முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் இருக்கு. அரக்க எதிரியை தோற்கடிச்சு தன்னோட வாகனமா மாத்தின பெருமையும் முருகப்பெருமானுக்கு இருக்கு. இதனாலதான் மயில் வாகனன் அப்படின்ற பெயரும் அவருக்கு கிடைச்சது. அசைவ உணவுகளை படைச்சும் முருகனை வழிபட்டிருக்கவங்க ஏராளம். அதுலயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா திணை மாவு, ஆட்டு ரத்தம் இதை படையலா போட்டும் முருகப்பெருமானை வணங்கியிருக்காங்க. பழனியில இருக்க மூலவர் முருகப்பெருமானோட சிலைக்கு எதுக்காக தண்டாயுதபாணி சிலை அப்படின்னு பெயர் வந்துச்சு, இந்த காரணம் தெரியுமா? இதுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குங்க, அதையும் நான் சொல்றேன். இடும்பன் அப்படின்ற ஒரு அசுரன் அந்த காலகட்டத்துல வாழ்ந்திருந்தானா. இவன் அகத்திய முனியோட பிரதான சீடனா. அகத்திய முனி ஒரு முறை இந்த இடும்பனுக்கு உத்தரவு பிறப்பிச்சாராம், இது போல சக்திகிரி, சிவகிரி இந்த ரெண்டு மலைகளையும் தென் பொதிகைக்கு கொண்டு போ அப்படின்னு. இவனும் குருவோட அந்த பேச்சை கேட்டு அந்த மலைகளை சுமந்துட்டு போயிருக்கானா. பாதி வழியிலேயே பாரம் தாங்க முடியாம பழனி மலையில இடும்பன் இந்த ரெண்டு மலைகளையும் இறக்கி வச்சிருக்கானா. அப்ப அங்கிருந்த முருகப்பெருமான் கீழே வச்ச சக்திகிரி மலையில ஏறி நின்று ஆட ஆரம்பிச்சிருக்கானா. இடும்பன் அந்த சின்ன பையனான முருகனை எவ்வளவோ இறங்கும்படி எச்சரிச்சோம் முருகன் அவன் பேச்சை கேட்கவே இல்லை. ஆத்திரம் அடைஞ்ச இடும்பன் முருகப்பெருமானை எதிர்க்க துணிஞ்சிட்டான். முருகன் இடும்பனுக்கு தன்னோட அருட்பார்வையை செலுத்தி அவனை தன்னுடனேயே முதல் பக்தனா மாத்தி அழகு பார்த்தாரு. சக்திகிரி மலை மேல ஏறி நின்னப்ப முருகன் தன் கையில ஒரு தண்டம் வச்சிருந்தாரு. சோ இதனாலதான் தண்டாயுதபாணி அப்படின்ற பெயரே இந்த சிலைக்கு கிடைச்சது. ஐயா, இப்ப நீங்க என்கிட்ட காமிச்சிருக்கிறது ஒண்ணு ஒண்ணுமே அரிய பொருட்கள்னு. இது எல்லாமே நான் படிச்சுதான் இருக்கேன், ஆனா பார்த்ததுல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற ஒரு வரப்பிரசாதம் எனக்கு கிடைச்சிருக்கு ஐயா. இப்ப நீங்க இந்த பிளாஸ்டிக் டப்பால அடைச்சிருக்கீங்களா, அதெல்லாம் என்னையா?
இதுகள்லாம் வந்து நவபாஷாணம்னு சொல்லுவாங்க. நவபாஷாணத்தில் செய்யப்பட்ட தண்டாயுதபாணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த நவபாஷாணத்தை யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. அதனால் இங்கே நாங்கள் எங்களுடைய இதில் வந்து இன்றைக்கி அவங்களுடைய நினைவாக எங்களுடைய முன்னோர்கள் சேர்த்தி வச்சுருந்ததை நாங்கள் இன்றைக்கும் பாதுகாத்து வர்றோம். அதை
அதாவது தண்டாயுதபாணி சிலை செஞ்சது இந்த 9 விஷயத்துலதான்.
செஞ்சது இந்த 9 இதில் தான் செஞ்சுருக்காங்க.
ஓ,
ரெண்டாவது வந்து இன்னும் அதுக்கு உண்டான குரு மருந்து, பாஸ்பரஸ்ஸு இதுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து ரொம்ப தண்ணியில் விட்டு வெளியே எடுக்க முடியாது.
வெளியே கொண்டு வந்து ஆபத்தான ஒரு சில விஷயங்கள்.
இதானதுனால அதுகள்லாம் இல்லை இப்போ.
சரி சரி ஐயா. பழனி, திருப்பதி, ஸ்ரீரங்கம், சிதம்பரம் மற்ற கோயில்களை காட்டிலும் இந்த 4 கோயில்கள் மேல மக்களுக்கு அபிமானம் அதிகமா இருக்கும். இதை எப்பயாச்சும் கவனிச்சு பார்த்துருக்கீங்களா? இது காரணம் என்னன்னு யோசிச்சிருக்கீங்களா? வேற எதுவும் இல்லைங்க. இந்த 4 கோயில்களுமே சித்தர்களால் உருவான கோயில்கள். ஒட்டு மொத்தமா 18 சித்தர்கள் இருந்திருக்காங்க. இந்த 18 சித்தர்கள் மூலமா வந்தது தான் இப்ப இருக்க சித்த மருத்துவ முறை அதுதாங்க. ஆனா அவங்க அப்ப கொண்டுட்டு வந்தாங்க பாத்தீங்களா, அந்த ஒரிஜினாலிட்டி இப்ப இருக்கான்னு கேட்டீங்கன்னா டவுட்டு தான். இந்த 18 சித்தர்களை ஒவ்வொருத்தரா பாத்தீங்கன்னா, அகத்திய முனி இவர் திருவனந்தபுரத்துலையும், பதஞ்சலி முனிவர் இவர் ராமேஸ்வரத்துலையும், திருமூலர் சிதம்பரத்திலையும், போகர் பழனியிலையும் ஜீவ சமாதி அடைஞ்சாங்க.
கமலமுனி திருவாரூர்லையும், குதம்பை சித்தர் மாயவரத்திலையும், கோரக்கர் பொய்யூர்லையும், தன்வந்திரி வைத்தீஸ்வரன் கோயில்லையும், சுந்தரனார் மதுரையிலையும், கொங்கணர் திருப்பதியிலையும், சட்டமுனி திருவரங்கத்திலையும், வான்மீகர் எட்டிக்குடியிலையும். இது ஆக்சுவலாக முதல்ல எட்டிப்பிடின்னு இருந்துச்சு, காலப்போக்கில் எட்டிக்குடியாக மாறிடுச்சு. ராமதேவர் அழகர் மலையிலையும், நந்தீஸ்வரர் காசியிலையும், இடைக்காடர் திருவண்ணாமலையிலையும், திருப்பரங்குன்றத்தில் மச்சமுனியும் ஜீவ சமாதி அடைஞ்சாங்க. இவங்களுக்கு அடுத்தபடியா கரூர்ல கருவூராரும், சங்கரன் கோயில்ல பாம்பாட்டி சித்தரும் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. சித்தர்கள் இப்போ வரைக்கும் இவங்களை நாம வாழ்ந்த அதிசயமாக தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயும் பிரதான சித்தர்கள்னு பட்டியல் எடுத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரா நீண்டு போய்கிட்டே இருக்கோங்க. ஆனா இதுல பிரதான சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா போக சித்தர் தான். தொல்காப்பியத்துல சிஎன் அப்படின்னா முருகன்னு பொருள். இது மட்டும் இல்ல, சங்க இலக்கியங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா குடற்புன்சி, வேல்பொர்சி, பிம்புன்சி இப்படின்னு பல பெயர்கள் நம்ம அப்பன் முருகப்பெருமானுக்கு இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி முருகப்பெருமானோட 125 வேறு பெயர்கள் என்னென்னன்றதை இப்ப முழுமையா பார்க்கலாம். சக்திபாலன், சரவணன், சுப்பிரமணியன், குருபரன், கார்த்திகேயன், சுவாமிநாதன், தண்டபாணி, குக அமுதன், பாலசுப்பிரமணியன், நிமலன், உதயகுமாரன், பரமகுரு, உமைபாலன், தமிழ்ச்செல்வன், சுதாகரன், சத்குணசீலன், சந்திரமுகன், அமரேசன், மயூரவாகனன், செந்தில்குமார், தணிகை வேளன், குகானந்தன், பழனிநாதன், தேவசேனாபதி, தீஷிதன், கிருபாகரன், பூபாலன், சண்முகம், உத்தமசீலன், குருசாமி, திரு ஆறுமுகம், ஜெயபாலன், சந்திரகாந்தன், பிரபாகரன், சௌந்தரேகன், வேல்முருகன், பரமபரன், வேலையா, தனபாலன், படையப்பன், கருணாகரன், சேனாபதி, குகன், சித்தன், சைலொளிபவன், கருணாலயன், திரிபுரபவன், பேரழகன், கந்தவேல், விசாகனன், சிவகுமார், ரத்னதீபன், லோகநாதன், தீனரீசன், சண்முகலிங்கம், குமரகுரு, முத்துக்குமரன், அழகப்பன், தமிழ்வேல், மருதமலை, சுசிகரன், குமரன், தயாகரன், ஞானவேல், சிவகார்த்திக், குஞ்சரி மணாளன், முருகவேல், குணாதரன், அமுதன், செங்கதிர்ச்செல்வன், பவன்கந்தன், திருமுகம், கதிர்காமன், வெற்றிவேல், ஸ்கந்தகுரு, பாலமுருகன், மனோதீதன், சிஷிவாகனன், இந்திர மருகன், செவ்வேல், மயில்வீரா, குருநாதன், பழனிச்சாமி, திருச்செந்தில், சங்கர்குமார், சூரவேல், குருமூர்த்தி, சுகீர்தன், பவன், கந்தசாமி, ஆறுமுகவேளன், வைரவேல், அன்பழகன், முத்தப்பன், சரவண பவன், செல்வவேல், கிரிசலன், குளிசாயுதன், அழகன், தண்ணீர் மலையன், ராஜவேல், மயில் பிரீதன், நாதரூபன், மாலவன் மருகன், ஜெயக்குமார், செந்தில்வேல், தங்கவேல், முத்துவேல், பழனிவேல், கதிர்வேல், ராஜசுப்பிரமணியம், மயூரகந்தன், சுகதீபன், குமரேசன், சுப்பையா, கார்த்திக், சக்திதரன், முத்துக்குமரன், வேலவன், கதிர்வேலன், விசாகன், கந்தன், பாலன், குமாரன், அக்னிபூ. கருப்பை வாசம் செய்யாத கடவுள்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒட்டு மொத்தமா ரெண்டே கடவுள்கள் தான். அதுல ஒருத்தர் வீரபத்திரர், இன்னொருத்தர் முருகப்பெருமான். இந்த ரெண்டு கடவுள்களுக்கும் இருக்க ஒற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் ஆணையின்படி உதிச்சவங்க.
முருக பக்தர்கள் முக்தி அடையணும் அப்படின்னா பிறவி பெருங்கடலை கடந்து முருகனோடு கலக்கணுமா? முருகனை வழிபடுறது நம்மளோட ஒட்டுமொத்த முன்னோர்களையும் எல்லா சித்தர்களையும் வழிபட்டதுக்கு சமமா? இதனாலதான் மற்ற கடவுள்களை காட்டிலும் முருகப்பெருமானுக்கு பக்தர்கள் புடைசூழ எப்பவுமே வலம் வந்துகிட்டே இருக்காங்க. சபரிமலை ஐயப்பன் கோயில்ல எப்படி பந்தள அரச குடும்ப வாரிசுகளுக்கு தொடர்பு இருக்கோ, அதே மாதிரி பழனிக்கு முதல் காவடி கொடுத்த பெருமையும் கேரளாவை பூர்வீகமா கொண்ட ஒரு குடும்பத்துக்கு இருக்கு. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்களா, இந்த காவடி தான் சித்தர்களை நோக்கி பழனிக்கு எடுத்து வரப்பட்ட முதல் காவடி. எந்த அளவுக்கு அழகா ரம்மியமான வேலைப்பாடுகள் அந்த காவடியில இருக்கு பாருங்களேன். ஏன் இது போல ஒரு லிங்கத்தை நாங்க இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை.
ஒரு பக்கம் ரத்தம், இன்னொரு பக்கம் ஒயிட்.
ஒரு பக்கம் சிகப்பா இருக்கு, ஒயிட்டா இருக்கு.
அப்படியே திருப்புங்களேன், அப்படியே ஒயிட் ஆயிரும். அப்படியே திருப்பினீங்கன்னா ஒயிட் ஆயிரும்.
இது எப்படி சாத்தியம் இந்த மாதிரி லிங்கம்?
ரத்தம் அர்த்தநாரி லிங்கம் அது. ஒரு பக்கம் சிகப்பு, ஒரு பக்கம் சிவன்.
அர்த்தநாரி லிங்கம். ஓ, அர்த்தநாரி சிவன் பார்த்துருக்கோம். இது லிங்கத்திலேயே அர்த்தநாரியா?
இதெல்லாம் ரொம்ப ரேர். இதெல்லாம் பார்க்குறது ரொம்ப சிரமம்.
அப்பா, இதெல்லாம் பார்த்ததே இல்லையா யாருமே?
அது மரகதத்திலே நந்தி,
ஓகே, மரகத்துல லிங்கம் பார்த்துருக்கோம், நந்தி இப்பதான் பார்க்குறோம்.
மரகத நந்தி.
இதெல்லாம் நீங்களே உருவாக்குனதா இல்லை கிடைச்சதா ஐயா?
இதெல்லாம் சிவபூஜை பெட்டியிலே இருக்குது. காலங்காலமாக நாங்கள் பூஜை பண்ணிட்டு வர்றோம். அது
மேபி இது முன்னாடி புலிப்பாணி அவர்கள் கூட தொட்டிருக்கலாம், அந்த மாதிரி விஷயங்கள் தான்.
அவங்க பூஜை பண்ணிக்கிட்டு இருந்ததான் அப்படியே. எங்கள் தாத்தாவுக்கே தெரியாதுன்னா பாருங்கள்.
அப்பா, ஐயோயோ.
எங்கள் தாத்தாவே எங்களுக்கு எடுத்து காமிப்பாங்க, யார் வந்தாலும் எடுத்து காமிப்பாங்க.
இதுல எங்களுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கிறது இன்னொன்னு இந்த சங்கியா, வலம்புரி சங்குன்னு நினைக்கிறேன்.
சங்கு முச்சங்கு, சங்குக்குள்ளே சங்கு, சங்குக்குள்ளே சங்கு.
அதுதான் புதுசா இருக்கு. ஏன்னா ஒரு சங்கு பார்த்துருக்கோம்.
ரொம்ப கவனமாக பிடிக்கணும்.
ஓகே, சங்குக்குள்ள ஒரு சங்கு.
ஆமாம், அந்த சங்குக்குள்ளே ஒரு சங்கு, 3 சங்கு இருக்குது.
ஓ, மூணு சங்கு. Okay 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 okay. இது போல பேட்டர்ன் இருக்க மாதிரி சங்கு இப்போ கிடைக்குமாய்யா? இது போல இந்த கோடெல்லாம் இருக்குல்ல, கிடைக்காது. பேட்டர்னே அருமையா இருக்கியா. இது எவ்வளவு வருஷமா உங்க கையில இருக்கு?
அது ரொம்ப வருஷமாக இருக்கும்.
அதுவும் நம்மளுக்கு ஐயோ
இதில் உள்ளது எல்லாமே எங்களுக்கு தெரியவே தெரியாது. நாங்கள் உருவாக்குனதும் கிடையாது. எல்லாம் அவங்க வந்து சிவபூஜை பெட்டியில் வச்சிருக்கிறது எல்லாமே.
சிவ பூஜை பெட்டியில இந்த ரெண்டு கட்டி இருக்கு இல்லையா, இது யார் யார் எழுதுனதுயா?
ஒன்று அகஸ்தியர், அதுக்குள்ளேயே புலிப்பாணி இருக்குது.
ஓகே, அவங்க கைப்பட எழுதுனது.
ஆமாம், பாதி எழுதியிருப்பாங்க, அந்த கட்டை இதோடு சேர்த்து இருப்பாங்க.
ஓ, அவங்களோட,
மொத்தமாக ஒத்தொன்னா எடுக்கிறதுக்கு இது பண்ணியிருப்பாங்க.
ஓ அதுவும் இருக்கு.
கருவூராருடைய இது இருக்குது, கருவூராரும் இருக்குது,
வித் ஒரு பெர்மிஷன் நம்ம அதை பார்க்கலாமா, அவங்க எப்படி எழுதியிருக்காங்க?
எழுதியிருக்காங்க, பார்க்கலாம்.
என்னங்க ஐயா,
இதை கையாளுறதே ரொம்ப தெரிஞ்சவங்க தான் பண்ண முடியும்.
அந்த காலகட்ட புத்தகம் மாதிரி இது. மேலே கீழே அட்டை, உள்ள ஃபுல்லாக கண்டென்ட்.
இதுக்கு பேர் தான் வந்து தாலி பண ஓலைங்கிறது.
ஓகே
இப்போ இது மாதிரி கிடைக்காது.
ஓகே.
இந்த மாதிரி ஓலையை அவங்க இப்படி எடுத்து சைஸ் பண்ணி மூலிகை சாறில் போட்டு பதப்படுத்துவாங்க, பட்டு மாதிரி.
ஓ, அதான் அவ்வளோ ஷைனிங்காக இருக்கா?
பாருங்க இப்படி. ஆமாம், அப்போ தான் எழுத்தாணி எழுத முடியும்.
Okay okay okay. இது யாரோட கையெழுத்தையா?
அதெல்லாம் அவங்க எழுதுனது. இந்த தலைப்பு தெரியும் பார்த்தீங்கன்னா, இங்கே தலைப்பு எழுதியிருப்பாங்க பாருங்கள், நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும்.
இது நாம இப்போ இருக்க பேசுகிற தமிழுக்கு முந்தையது.
அது இலக்கணம் கிடையாது, சும்மா பார்த்துக்கலாம். இதில் கண்ணில் பார்க்குறதே பெரிய விஷயம். அது ஏதோ 1 2 புரியும்,
இது ஒரு 1000 2000 வருஷம் அது போல பழமையானதாக இருக்குமா?
அதுக்கு மேலேயே இருக்கும்.
அதுக்கு மேலேயேவா?
2500 3000லாம் இருக்குது நம்ம.
இவ்வளோ ஷைனிங்காக இருக்கியா, நம்பவே முடியல. ஏன்னா சிதிலமடையாமல் இருக்கு.
அதனால தான் ஓரமெல்லாம் விட்டு எழுதியிருப்பாங்க பாருங்கள். எவ்வளோ இடம் விட்டு டேமேஜ் ஆனால் கூட உங்களுக்கு வந்து.
எவ்வளோ யோசிச்சிருக்காருன்னா, அதாவது கீழே அவ்வளோ கேப் இருக்கு வேற. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.